முன்னே வள்ளுவன் பின்னே பாரதி முழங்கினர் ஊருக்கு, அட இன்னும் நீங்கள் திருந்தாவிட்டால் இலக்கியம் ஏதுக்கு என்று நாங்கள் சலித்துக் கொள்கிறோம். ஒரு திரைப்படத்தை தயாரிக்கிறவர்கள், இயக்குகிறவர்கள், நடிக்கிறவர்கள் யாரும் ஒரு குறிப்பிட்ட சாதிக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்வதில்லை. ஷில்பா ஷெட்டி, கரீனா கபூர், தமிழ்நாட்டு பெண்கள் தங்கள் பெயருக்கு பின்னால் சாதியை கவலையோடு கவனித்துக் கொண்டிருக்கிறோம். சாதி என்கின்ற மாயப் பேயொன்று ரத்தம் கேட்கின்றதே என்று எழுதுகிறோம். இருட்டினிலே உள்ளதடா உலகம் என்று கவிதை பாடுகிறோம். செயற்கை மனிதன் செவ்வாய் தரையில் சிற்றில் ஆடுகையில் இங்கு இயற்கை மனிதர் சாதி சண்டையில் இடுப்பு முறிவதுவோ என்று கேள்வி கேட்கிறோம். முன்னே வள்ளுவன் பின்னே பாரதி முழங்கினர் ஊருக்கு, அட இன்னும் நீங்கள் திருந்தாவிட்டால் இலக்கியம் ஏதுக்கு என்று நாங்கள் சலித்துக் கொள்கிறோம். நாட்டுத் தலைவர்கள் பாடுபட்டதெல்லாம் வீணாகி போய்விடுமோ என்று வெம்புகிறோம். பிஞ்சு மனங்களில் நஞ்சு கலக்கக்கூடாது. அடித்தட்டு மக்களின் மனதில் சாதி என்ற பாகுபாட்டை நாம் விதைக்கக்கூடாது. கல்விக்கூடங்கள் சாதிகளை ஒழிக்க பிறந்த மன மருத்துவ நிலையங்கள். அந்த நிலையங்களிலேயே சாதி தலை தூக்குவதை நாம் இன்னும் பொறுத்து கொண்டிருக்க முடியாது. ஒன்றே ஒன்றை சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். சாதி என்பதை ஓர் அடையாளம் என்ற அளவில் மட்டும் கருதினால் போதும். அதற்கு மேல் அதற்கு இழிவு கொடுக்க வேண்டாம், அதற்கு பெருமை கொடுக்க வேண்டாம். எல்லா சமூகங்களுக்கும் எல்லா பெருமைகளும் இருக்கின்றது. கல்வியிலும் வீரத்திலும் தியாகத்திலும் உழைப்பிலும் தொழில்நுட்பத்திலும் எல்லா சமூக மக்களும் மேடேறி வருகிற போதுதான் ஒரு நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சி பெருமை பெறும். எனவே சாதி என்ற மாய பிம்பத்தை கடந்து கல்வி, அறிவு, பகுத்தறிவு, உழைப்பு, சம வாய்ப்பு என்ற தளங்களில் நாம் முன்னேற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் என் கோரிக்கையாக வைக்கிறேன். வணக்கம்.
சார், திரைப்படங்கள் சாதியை வந்து வலியுறுத்தல் தான் பொதுவான கருத்து வைக்கப்படுது. அதே போன்று திரைப்படங்கள் பாடல்கள்.
காட்சிகள் எல்லாம் இந்த சாதியை வலியுறுத்துறது எப்படி பாக்குறீங்க?
திரைப்படங்கள் சாதியை வலியுறுத்துவதற்காக எடுக்கப்படுவது இல்லை. ஏனென்றால் ஒரு சாதியை வலியுறுத்தி எடுக்கப்படுகிற படம் வணிக ரீதியாக வெற்றி பெறுவதில்லை. எல்லா சாதி மக்களும் ஒரு திரைப்படத்தை பார்த்தால்தான் அந்த திரைப்படம் வெற்றி பெறும். ஒரு குறிப்பிட்ட சாதிக்காக மட்டும் எடுக்கப்படுகிற படம் அந்த குறிப்பிட்ட சாதி மக்கள் எண்ணிக்கையில் நின்று போகும். அதனால் ஒரு திரைப்படத்தை தயாரிக்கிறவர்கள், இயக்குகிறவர்கள், நடிக்கிறவர்கள் யாரும் ஒரு குறிப்பிட்ட சாதிக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்வதில்லை. ஆனால் அந்த குறிப்பிட்ட சமூகத்தின் சம்பவங்களை அவர்கள் மையப்படுத்துகிறார்கள் என்று மட்டும் புரிந்து கொண்டால் சாதி அங்கே தலை தூக்காது.
சார், பெரியாருக்கு பிறகு திராவிட கட்சிகள் சாதியை ஒழிக்க முனைப்பு காட்டவில்லையா?
திராவிட கட்சிகள் சாதி ஒழிப்பதில் இவ்வளவு முனைப்பு காட்டியராவிட்டால் இந்த அளவு முன்னேற்றம் கூட நாட்டில் வந்திருக்காது. நீங்கள் நினைத்து பாருங்கள், போதுமான அளவு இன்னும் சாதி ஒழிப்பில் நாம் வெற்றி பெறவில்லை என்று சொல்லிக் கொள்ளலாமே தவிர சாதி ஒழிப்பில் முனையவில்லை என்று யாரும் நாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது. உதாரணத்திற்கு ஒன்று சொல்கிறேன். வெளிநாட்டில் கல்பனா ஐயர் என்று ஒரு பெண் பெயர் வைத்துக் கொள்கிறார். ஷில்பா ஷெட்டி என்று ஒரு பெண் பெயர் வைத்துக் கொள்கிறார். இன்னும் பலவிதமான கரீனா கபூர் என்று ஒரு பெண் பெயர் வைத்துக் கொள்கிறார். சாதியை தன் பெயருக்கு பின்னால் இட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டு பெண்கள் தங்கள் பெயருக்கு பின்னால் சாதியை இட்டுக் கொண்டதுண்டா? இது பெண் உரிமையும் பெண் கல்வியும் முன்னேறிய நாட்டினுடைய விளைவு என்று நான் புரிந்து கொள்கிறேன். இன்னும் சாதியை நாம் ஒழிக்க வேண்டிய இடத்தில் இன்னும் முனைய வேண்டியிருக்கிறது என்று மட்டும் நாம் புரிந்து கொண்டால் போதும். நன்றி.